திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுறை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் கச்சியப்ப சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி. கந்தபுராணத்தினுடைய இருபத்தொன்பதாவது பாடல், கடவுள் வாழ்த்தினுடைய இருபத்து நான்காவது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. அண்டரும் நான்முகத்து அயனும் யாவரும் கண்டிட அரியதோர் காட்சி கண்ணவாய் என் தகு சிவனடி எய்தி வாழ் திருத்தொண்டர்தம் பதமலர் தொழுது போற்றுவாம். அண்டரும் தேவர்களும் நான்முகத்து அயனும் பிரம்மனும் யாவரும் கண்டிட அரியதோர் காட்சி கண்ணவாய், இவ்வாறு யார் ஒருவராலும் அறிய முடியாத தேவர்களும் அயன் திருமால் உள்ளிட்ட அனைவராலும் காண அரியதோர் காட்சியாக இருக்கக்கூடிய பெருமான், அத்தகைய பெருமானை என் தகு சிவனடி எய்தி வாழ் திருத்தொண்டர்தம், அப்படிப்பட்ட சிவபெருமானை எப்போதும் சிந்தையிலே நிறுத்தி அவருடைய திருவடியை அடைந்து வாழக்கூடிய திருத்தொண்டர்கள், அப்படிப்பட்ட பெருமை உடைய சிவனடியார்கள் திருத்தொண்டர்தம் பதமலர் தொழுது போற்றுவாம். சிவனடியார்களுடைய திருவடியை நாம் கையால் தொழுதும் வாயால் வாழ்த்தியும் வணங்க வேண்டும் என்று இங்கே புராணத்தை தொடர்கின்றார் கச்சியப்ப சிவாச்சாரியார். திருச்சிற்றம்பலம்.